சமீப காலமாக தமிழக காவல்துறை ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கிண்டி ரேஸ் கோர்ஸ் அதை ஒட்டி ஒரு வழக்கு வரும்போது என்ன பண்ணாங்க, ஒரு பெட்டாலியன் ஆஃப் போலீஸ், ஒரு ஒரு பெரிய போலீஸ் குழுவை வந்து அமைத்து வந்து அதை நாங்கள் மீட்க போகிறோம் அப்படி, அரசுக்கு சொந்தமான இடம் தான், அதை நாங்கள் மீட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரெட்டனிங் கொடுத்து அந்த கிண்டி ரேஸ் கோர்ஸ் அமைப்பினர் வந்து உயர்நீதிமன்றத்தை நாடி அவங்க வந்து இன்டரிம் ரிலீஃப் கொடுத்துருக்கிறத பார்த்தா, அப்போ அது கேள்வியே கேட்குறாங்க, உங்கள் இடம் தான் அது, ஆக்கிரமிச்சிருக்காங்க, வாடகை தர வேண்டியது இருக்குது, பட் எதற்கு இத்தனை போலீஸ், ஏன் வந்து அவங்கள வந்து மிரட்டும் இதில் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டதை பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு சம்பவம் வாய்ப்பு கிடைச்சது தமிழக காவல்துறைக்கு. எங்கன்னா ஈஷா யோகா மையத்தில் ஒரு வழக்கு சம்பந்தமாக ஒரு தந்தை தன்னுடைய 2 மகள்கள் வந்து சன்னியாசினியாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போகும்போது அந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாரு, ஈஷா யோகா மேலே வேற ஏதாவது வழக்குகள் இருக்கா, அதை போய் நீங்கள் வந்து பார்த்து விசாரித்து அறிக்கை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோதான். அதுக்குள்ளே கிட்டத்தட்ட 150 காவல்துறையினர் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு டிஎஸ்பி தலைமையில் வந்து போயிட்டு அதிரடியாக, அதாவது வந்து ஒரு புரோட்டோகால் இருக்கிறது அப்படிலாம் இல்லாமல் அதிரடியாக ஈஷா யோகா மையத்துக்குள்ளே நுழைந்து ஒரு சராமரியான கேள்விகள்லாம் கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஈஷா யோகா மையம் சார்பாக அது பதிலையும் கொடுத்துட்டு அவங்க வந்து சொல்லிட்டாங்க, இது ஒரு வழக்கை ஒட்டின ஒரு ஒரு விசாரணைக்காக தான் வந்திருக்காங்க, அதுக்கு நாங்கள் வந்து தமிழக காவல்துறைக்கு நாங்கள் ஒத்துழைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஈஷா யோகா மையமாக சொல்லியிருக்காங்க. இந்த தமிழக காவல்துறை அடிக்கடி இந்த மாதிரி குழுவாக செல்வதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சமீபத்தில் 1000க்கும் மேற்பட்ட போலீஸார் போய் ரெண்டு விஷயமா பண்ணாங்க. ஒன்று வந்து ஒரு ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் கஞ்சா போதைப்பொருள் இதையெல்லாம் வேட்டையாட போகிறோன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய எல்லா அப்பார்ட்மெண்ட்லையும் ஏறி இறங்குனது அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதை விட பெரிய இன்டர்நேஷ்னல் கிரிமினல் ஒருத்தர், அவர் என்னென்னா இங்கே இருக்கிற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஏதோ பேசிட்டு போனார், ஆஸ்திரேலியா போயிட்டார். ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு ஏர்போர்ட்டுக்கு வந்தார். அந்த இன்டர்நேஷ்னல் டெரரிஸ்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு 200-250 போலீஸு ஏர்போர்ட்டு பக்கம் போய் நின்னதை பார்க்குறேன். அதற்கு பிறகு இப்போ அதிகப்படியான போலீஸ் இப்போ எங்கே போயிருக்காங்கன்னா ஈஷா யோகா மையத்துக்கு போயிருக்காங்க. இதில் முதல்ல இந்த கேஸ் பற்றி நம்ம பேசிட்டோன்னா இது எந்த அளவிற்கு இவர்களுக்கு ஆர்வத்தோடு இந்த காவல்துறை செயல்பட்டிருக்குங்கிறது தெரியும். அதே நேரத்தில் நீதிமன்றத்துடைய அப்சர்வேஷனும் எப்படி இருக்குது அப்படின்னு, நான் நீதிபதிகளுடைய அவங்க சொல்லக்கூடிய தீர்ப்பையோ அதை பற்றியோ நம்ம அவங்களுடைய அந்த இன்டென்ஷனை நம்ம ஒன்றும் சொல்லலை. ஆனால் அதில் வந்து அப்சர்வேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அது குறித்து நாம் விமர்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சுதந்திரம். 2016லேயே இந்த டாக்டர் காமராஜ் அப்படிங்கிறவர் கோயம்புத்தூர் வடவள்ளியை சேர்ந்தவர், பேராசிரியராக இருக்கிறார். இவருடைய 2 பெண் குழந்தைகள் கீதா, லதா அப்படின்னு 2 பேர். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஈஷா யோகா மையத்தில் சேர்ந்து நாங்கள் யோகா கற்றுக்க போகிறோம் அப்படின்னு போகிறாங்க.
அப்போ வந்துட்டு அங்கேயே அவங்க வாலண்டியராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஃபுல் டைமராக அங்கே இருந்து சேவை செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போலேருந்தே இந்த டாக்டர் காமராஜுங்கிறவர் என்னென்னா, என் குழந்தைய வந்து ஈஷா வந்து இது பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ வழக்கு தொடுக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு என்னென்னா, இந்த தேவையில்லாமல் ஈஷா மையத்தை பற்றி ஊடகங்களில் இவர் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே தவறான ஒரு கருத்தாக்கத்தை ஏற்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மீதே அவங்க இது பண்ணுறாங்க. 2011 இந்த காமராஜ் என்ன பண்ணுறாரு, அதாவது இந்த தந்தையார் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் வழக்கு போடுறார். பிறகு இந்த குழந்தைங்களே 2 பேரும் ஆஜராகிறாங்க. இது எங்களுடைய சுய விருப்பத்தின் பேரில் தான் நாங்கள் இங்கே யோகா கற்றுக்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்ன உடனே அந்த கேஸ் அதோடு முடித்து வைக்கப்படுகிறது. அவங்க ஸ்டில் they are continuing இந்த யோகா மையத்திலேருந்து பணி செய்து கொண்டு இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மாதம் மாதம் இவங்க பேரண்ட்ஸ் போய் அவங்கள பார்க்குறாங்க, அவங்களும் இவங்கள பார்த்து மீட் பண்ணுறாங்க, எல்லாம் நடக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கடந்த 6வது மாதம் 7வது மாதம் 6ஆம் தேதி அவங்களுடைய வெட்டிங் டே. இந்த காமராஜுங்கிறாரு போய் அவங்களோட சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு ஜாலியாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இவர் ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி போயிட்டு வந்துட்டு திரும்ப மீடியாக்களுக்கு ஒரு செய்தி ஏதாவது ஒன்று கொடுக்கறது, ஈஷா யோகா மையத்தை பற்றி தவறான ஏதோ ஒரு இந்த முறை வந்து வழக்கு போட்டிருக்கார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் குழந்தைங்களை எப்படியாவது மீட்டு கொடுங்க, அங்கேயே அவங்க வச்சுருக்கிறாங்க அப்படின்ன உடனே, அதாவது இதுவும் ஏபிஎஸ் கார்பஸ் மாதிரியான வழக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு வரும் பொழுது அந்த 2 பெண் குழந்தைங்களும் ஆஜராயிடுறாங்க. அப்படிங்கிறப்ப இதில் ஆட்கொணர்வு மனு தானே, அவங்க 2 பேரும் கோர்ட்டுக்கே வந்துடுறாங்களா, அப்புறம் என்ன அதில் என்ன இருக்குது கேஸு அப்படின்னு. அதற்கு பிறகு அதில் நீதிபதியில் ஒருத்தர் சிவஞானம்ங்கிறவர் ஒரு விஷயம் சொல்கிறார். ஆமாம், நீங்கள் வந்து குழந்தை அப்பாவோட போய் அப்பாவெல்லாம் பார்த்துக்க வேண்டாமா, துறவி மாதிரி இப்படி போனால் என்னென்னா, ஜக்கி வாசு அவருடைய பொண்ணையை கல்யாணம் பண்ணியெல்லாம் அவர் வைக்கிறாரு, நீங்கள் இப்படி துறவி ஆனால் என்ன அப்படின்னு. நம்மளுடைய ஒரு கேள்வி என்னென்னா, இந்த கமெண்ட் அடிக்கிறதற்கு நீதிமன்றத்துக்கு என்ன இது இருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா என்னுடைய பர்சனல் சாய்ஸ், நான் வந்து துறவி ஆகலாம், ஆகாமலும் போகலாம், இல்லை நான் கல்யாணமே பண்ணிக்காமல் ஏதோ ஒரு சமூக சேவை ஈடுபடலாம். எல்லாம் இப்போ இவங்க சொல்கிறாங்களே, மேஜர் ஆகிட்டா அந்த திருமணத்திற்கே, காதில் ஓடி போகிற திருமணத்துக்கே அவங்க என்ன சொல்கிறாங்க, மேஜர் ஆகிட்டாங்கன்னா அவங்கள ஒன்றும் நம்ம பண்ண முடியாது சார், அது அவங்களுடைய சாய்ஸ் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. இந்த துறவுல வந்து அப்போனா அந்த துறவுங்கிறது அவ்வளோ மோசமானதா? இது ஒவ்வொரு ட்ரெடிஷனு ஜெயினில் பார்க்குறோம், ஒரு குறிப்பிட்ட இது ஆனதுக்கு அவங்க ஜெயின் துறவியாக இருக்கும்போது எவ்வளோ ஒரு பெரிய செலிப்ரேஷனோட கொண்டாடக்கூடிய அந்த விஷயங்கள். அது மாதிரி ஒவ்வொரு வழிபாட்டு முறையிலையும் இருக்கக்கூடிய அந்த துறவுக்குங்கிறது ஒரு பெரிய மரியாதை இருக்கிறது. அது அவங்களுடைய சாய்ஸ். இன்னொன்று, இதை ஜக்கி வாசுதேவ் அங்கே வரவங்களெல்லாம் நீங்கள் துறவியாக ஆகுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரா? எங்கேயாவது அவர் அவருடைய பேச்சிலேயே எல்லாரும் துறவி ஆகணும்னு ஏதாவது ஒரு சச்சங்கத்திலேயே எதுலேயோ ஒன்று பேசியிருக்கிறாரா? இல்லை. இன்னொன்று, அந்த பெண் குழந்தைங்களே அங்கே அந்த ஜட்ஜிகிட்டே என்ன சொல்கிறாங்க, அவருடைய பொண்ணுக்கு திருமணம்னா அவங்க பெண் வந்து திருமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க, ஏன்னா நம்ம இந்த மீடியாக்களும் என்னென்னா அப்பொழுது நடந்த அந்த செய்தியை மட்டுமே போட்டுட்டு இதுக்கு முன்னால் நடந்த, இப்போ நான் சொன்னேன் 2014 முடித்து வைத்த கேஸு, இப்போ அவங்க சொல்கிறாங்களா செந்தில் பாலாஜிக்கு முடித்து வைத்த கேஸை இப்பொழுது இவர்கள் 450 நாளாக உள்ளே வைத்திருந்தார்கள்னு. இப்போ முடிஞ்ச கேஸை இப்போ திருமணம் நடந்திருக்கு. இந்த ஜட்ஜு கேட்டோடனே அவங்க சொல்கிறாங்க, ஜக்கி வாசுதேவோடைய பொண்ணு அவங்க கல்யாணம் பண்ணணும்னு சொன்னாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த பெண் வந்து காதல் திருமணம் செய்து அந்த காதல் திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார் ஜக்கி வாசுதேவ் அப்படின்னு. அப்படின்னா அங்கே என்ன அர்த்தம்? திருமணத்திற்கு தடை இல்லை, நீங்கள் எல்லாரும் வரப்போ அங்கே வேலையை பணி செய்வதற்கோ துறவு யோகா கற்றுட்டு வரவங்களுக்கோ நீங்கள் துறவி ஆகணும்னு ஒன்றும் ப்ரொபகேட் ஒன்றும் பண்ணலை. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இந்த அப்சர்வேஷனை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அடுத்து இன்னொருத்தர் என்ன, நடமாடும் அந்த மருத்துவத்தில் ஒருத்தர் வந்து பள்ளி குழந்தைகள்கிட்ட பாலியல் சீண்டலில் ஈடுபட்டார்னு ஒரு இன்னொரு வழக்கு சொல்லப்ப, அடுத்தடுத்து இவங்க பெண் குழந்தைகள் இப்படி பேசுகிறாங்க, இந்த குற்றச்சாட்டு வருது, இதெல்லாம் நீங்கள் விசாரணை பண்ணணும். இன்னொன்று, அந்த அதில் ஒரு பெண் குழந்தை என்ன சொல்லுதுன்னா, நீ தேவையில்லாமல் இந்த யோகா மையத்தை வந்து குற்றம் சாட்டிட்டு இது மாதிரி கேஸு இதெல்லாம் போனீங்கன்னா நான் வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் போவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதாக, மூத்த பெண் சொன்னதாக, அதை வந்து என்னன்னு விசாரிங்கன்னு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொல்லியிருக்குது. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய எஸ்ஐ போயிட்டு வந்தால், இப்போ ஒரு எஸ்ஐ அங்கே போகிறாருன்னு வச்சுக்கோங்க ஈஷா யோகா மையத்துக்கு, அங்கே உள்ளே விட மாட்டாங்களா? ஜக்கி வாசுதேவ் வந்து என்ன அங்கே இருக்கிற அடியாளெல்லாம் வச்சு அவங்களாம் அடித்து துரத்திடுவாரா? இவங்களுக்கு எங்கே இவங்களுடைய பலத்தை காட்ட வேண்டுமோ அங்கே காட்டாமல் நீங்கள் போனீங்கன்னா அவங்களே உங்களுக்கு யார் யார்கிட்ட. இப்போ என்னென்னா இவங்க அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஏதாவது ஒரு ஸ்கூப் கிடைக்குமா, ஏதாவது ஒரு சொல்லுவாங்களா, இங்கே எங்களை அடைச்சி வச்சுருக்காங்க, எங்களுக்கு அந்த உரிமை இல்லை இந்த உரிமை இல்லை ஏதாவது சொல்லுவாங்களாங்கிறது மாதிரி தொடர்ச்சியாக காவல்துறை தான் இப்பொழுது அழுத்தம். இப்போ அங்கே இருக்கிறவங்களுக்கு அழுத்தம் இல்லை, இப்போ இவங்க 150 பேருக்கு மேலே போன காவல்துறையினால அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அழுத்தம் இருக்கிறது அப்படின்னா, இவ்வளவு வேகமாக இந்த காவல்துறை செயல்படுவதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் நமக்கு என்ன ஒரு சின்ன டவுட் வருதுன்னா, இப்போ சமீபத்தில் இதே கோயம்புத்தூரில் அந்த புர்கா சேலஞ்ச் அது நடந்தது.
ம்.
அது ஒரு மாதிரி இஷ்யூ பெரிய லெவலில் ஆன உடனே இதை மாற்றுறதுக்கு இந்த பக்கம் ஒருத்தர் ஸ்கூலில் பேசினாருங்கிற அந்த விஷயம் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொன்றும் இவங்க மாற்றுறதுக்கு மடை மாற்றுறதுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ மற்றவங்களெல்லாம் ஏற்கனவே ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டியூஷனில் 50 பேருக்கு மேற்பட்ட ஒரு ஆளை வந்து ஒரு டாக்டர் வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது. அது ஒரு பெரிய லெவலில் திருச்சியில் பெரிய லெவலில் ஆனது. இப்போ இல்லை, நாங்கள் ஒரு இந்து மதத்தில் இருக்கிற இந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் லட்டு விஷயம் ஆனது. இப்போ இது இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த யோகா மையத்தில் நாங்கள் இது மாதிரி ரெய்டு பண்ணுறோம் பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தேவையில்லாத ஒரு அழுத்தத்தை கொடுப்பதான். ஏற்கனவே இந்த யானை வழித்தடத்தில் இந்த கட்டடம் இருக்குது, அனுமதி இல்லாமல் இங்கே கட்டடம் கட்டியிருக்காங்க. இது மாதிரி பல வழக்குகள் தொடர்ச்சியாக அந்த ஈஷா யோகா மையத்தை வந்து ஒட்டியே பல அழுத்தங்கள் அரசினாலும் அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு சில என்ஜிஓக்கள் வேண்டுமென்றே அவங்க வந்து கிறிஸ்துவ அமைப்புகளுக்கு மிஷினரிகளுக்கு துதிப்பாடக்கூடிய ஒரு கூட்டம் வேணும்னே இந்த அமைப்பிற்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதும் கேஸ் கொடுக்கறதும் பார்க்குறோம். அவர் பல இடங்களில் சொல்லியிருக்கார், இங்கே சட்டத்திற்கு புறமாக நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த இடத்த நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு தான் அவரும் சொல்கிறார். பல வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் இல்லாமல் தொடர்ச்சியாக அந்த மையத்தை இவங்க வந்து குற்றம் சாட்டுவதன் நோக்கம் என்ன அப்படிங்கிறது தான் நமக்கு புரியல. இப்போ சமீபத்தில் பெங்களூரில் ஒரு நீதிபதி ஒரு அப்சர்வேஷன் சொன்னார். என்னென்னா, ஆட்டோ வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அந்த மைசூர் ரோடு அந்த பிரிட்ஜில் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு மினி பாகிஸ்தான் மாதிரி இருக்குது. டிராஃபிக் ரூல்ஸில் வந்து 6 பேருக்கு மேலே ஆட்டோவில் போடாது, 12-15 பேர் போவாங்க. அங்கே வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்கான போலீஸ் ஆஃபீஸரை நிறுத்தாலும் அங்கே ஒன்றும் பருப்பு வேகாது அப்படின்னாரு. அது வந்து ஒரு பாகிஸ்தான் மாதிரி, அது இந்தியாவா பாகிஸ்தான் என்ன நமக்கு தெரியாது அப்படின்னு. சுப்ரீம் கோர்ட்டு அவரை கண்டித்த உடனே 2 நாளைக்கு முன்னால் தன்னுடைய கருத்தை அவர் வாபஸ் வாங்கியிருக்கிறார். இப்போ அவருடைய பெண்ணை வந்து அவர் கல்யாணம் பண்ணி வைக்கிறார், மற்றவங்க எல்லாம் துறவியாக ஆசைப்படுகிறாரா அப்படின்னு இந்த நீதிபதி கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ இந்த விசாரணையில் அப்படி இல்லை அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, இந்த அப்சர்வேஷனை சொன்ன அந்த நீதிபதி தன்னுடைய கருத்தை பின்வாங்குவாரா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி.